கலீல் ஜிப்ரானின் வரிகள்: உங்கள் புரிதலை மூடியுள்ள ஓடு உடைவதுதான் வேதனை. இது ரொம்ப எளிமையான வரி, ஆனால் ரொம்ப ஆழமானது. யோசிச்சு பார்க்கலாம், நம்மளுக்கு எப்போ ஒரு வலிக்குது, எப்போ ஒரு துக்கம் வருது, நாம் எப்போ வேதனைப்படுறோம். நம்ம எதையாவது நினச்சிருப்போம், எதையாவது எதிர்பார்த்துருப்போம், எதையாவதுக்கு காத்துக்கிட்டு இருந்திருப்போம், ஏங்கிட்டு இருப்போம். அது நடக்காத போது நம்மளுக்கு துக்கம் வருது. அது ஏற்கனவே நம்ம இதுதான் இப்படி தான் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்குது. யாரையாவது பற்றி, வாழ்க்கையை பற்றி, எதையாவது பற்றி குறித்து அந்த புரிதல் வந்து பாதிக்கப்படும் போது நம்மளுக்கு வலி இருக்குது. நம்ம புதுசாக ஒன்று கற்றுக்குறோம் அப்படின்னா, ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச எல்லாமே கொஞ்சமாவது அடி வாங்கும், ஏதாவது அதில் மாறுதல் ஏற்படும். அதனால தான் நிறைய பேர் நம்ம புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு விரும்புறதில்லை. நம்மளுக்கு என்ன தெரியுமோ, எது தெரியுமோ, எது நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குமோ அதையே தான் நம்ம திருப்பி திருப்பி செய்வோம், பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு அதை பற்றி தெரியும். புதுசாக சேர்ந்தால் புது பிரச்சனைகள் வரும், அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அது எதுக்கு தலைவலி? ஆனால் புதுசாக தெரிஞ்சிக்காமல் நம்ம கற்றுக்க முடியாது எதையுமே. வலி இல்லாமல் வளர முடியாது. வளர்ச்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற இருந்தது பாம்பு வந்து அதோட சட்டையை உரிக்கிற மாதிரி தான். ஏற்கனவே இருக்கிறத வந்து அதை கடந்து இன்னொன்று புதுசாக வளரணும். அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கிற புரிதல் வந்து அப்படியே நிரந்தரமாக இருந்ததுன்னா அது ஒரு சிறை, அது ஒரு ஓடு, அது ஒரு தோல் மாதிரி இருக்கணும்.